நீங்க கதறி அழுது நெருக்கத்துல கூப்பிடும் பொழுது மறு உத்தரவு தருகிற தேவன். அநேக மனிதர்கள் கேட்ட கேள்விகளுக்கோ அல்லது சில காரியங்களை கேட்டிருக்கலாம், பதில் சொல்லாமே இருந்திருப்பாங்க. அப்படிதானே? அதற்கு மறுபதில் வராது சில மனிதர்கள்ட்ட இருந்து, தேவையே கிடையாது. ஹல்லேலூயா. கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நாம முக்கியமா ஜெபிக்க வேண்டியது யாருக்கு தெரியுமா? சில மனிதர்களை ஏவி எழுப்பி பயங்கரமா பேச வைக்கவும் பயங்கரமா நமக்கு விரோதமா தாக்குதல் நடத்தவும் பிசாசானவன் ஏவி விடுகிறான்.
ஆமென்.
அப்போ முதலாவது நம்ம கண்டனம் பண்ணி நம்ம கடிந்து கொண்டு இயேசுவின் நாமத்துல ஜெபிக்க வேண்டியது யார்? அந்த பிசாசை தான் நம்ம கடிந்து ஜெபிக்கணும். நம்ம அப்படி ஜெபிக்க ஜெபிக்க யார் மூலம் பிசாசு எழும்பி வந்து நம்ம ஊழியத்திற்கும் சரி, நம்ம குடும்பங்களுக்கும் சரி, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எல்லாவற்றிற்கும் தொந்தரவாக எதிர்த்து நின்று செயல்பட்டு கொண்டிருக்கிறானோ, இயேசுவின் நாமத்துல நம்ம கண்டித்து ஜெபிக்கும் போது அந்த மனிதர்களே நம்மோடு வந்து ஒப்புரவாவார்கள்.